Now, I request our gorgeous chief guest Lakshmi ma'am to deliver her speech.
எல்லாருக்கும் வணக்கம். முதல்ல உங்க எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். அப்பா, எனக்கு இப்ப நான் வீட்டுக்கு போய் முதல்ல இதான் பண்ண போறேன். ஒரு மூணு நிமிஷத்துக்கு என்னால பண்ண முடியுதான்னு பார்க்க போறேன். உண்மையிலேயே என்னன்னா, இப்போ இங்க இருக்கிற குழந்தைகள் எல்லாரும் ஒரு இருபது வருஷத்துக்கு அப்புறம் ஒரு காலத்துல நான் கின்னஸ் ரெக்கார்ட் பண்ணேன் யோகால அப்படின்னு அது ஒரு காலமா இருக்கக்கூடாது. இருபது வருஷத்துக்கு அப்புறமும் நீங்க இங்க நின்னு ஜான்சன் சார் மாதிரி பேசணும். பாருங்க, இதுக்கெல்லாம் நான் இன்னமும் பண்ணிட்டு இருக்கேன், இன்னைக்கும் இது என்னோட ஹேபிட்டா இருக்கு அப்படிங்கிறது. யோகா அப்படிங்கறதே வந்து நம்ம வாழ்க்கை இன்னும் கொஞ்சம் நெறிப்படுத்துறதுக்காக, ஒழுங்குபடுத்துறதுக்காக. நமக்கு ஒரு ஹேபிட் அப்படிங்கிறது ஃபாலோ ஆகுறது எங்க இருந்துன்னா இங்க இருந்துதான். இது நமக்கு இன்னைக்கு வந்து ஒரு எக்ஸசைஸ் மாதிரி தான் தெரியும், ஆனா அது அப்படி கிடையாது. ஒரு காலத்துல நான் வந்து யோகா கத்துக்கும் போது பாத்தீங்கன்னா, நானே ஒரு காலத்துல அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சுட்டேன். நான் வந்து கேந்திரால தான் யோகா கத்துக்கிட்டேன். சோ அங்க வந்து ரொம்ப டிசிப்ளினா அது எனக்கு அப்படியே மனசுல பதிஞ்சிருச்சு. அதனாலதான் நான் முதல்ல சொன்னேன், நம்ம வாழ்க்கையே நெறிப்படுத்துறதுக்கு இது ஒரு பெரிய டூலா நமக்கு இருக்கும் நம்ம கூடவே அப்படின்னு. ஏன்னா நம்ம தினமும் காலையில சீக்கிரம் எழுந்துக்க பழகிடுவோம். முதல் விஷயம் நம்ம காலையில எழுந்துக்கிறது தான். அந்த நாலு மணி அஞ்சு மணியை நம்ம எழுந்துட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில எந்த உயரத்தினாலும் தொட்டுட முடியும். சோ அதுக்கு நமக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டெப் யோகா யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதே மாதிரி ஒரு கட்டத்துக்கு அப்புறம் உங்களால இந்த போசஸ் எல்லாம் வந்து பண்ண முடியல, எனக்கு வந்து உடல் ரீதியா பண்ண முடியல அப்படின்னாலும் ஏதோ ஒரு வகையில அது உங்க கூடவே ஒரு ஃப்ரெண்ட் மாதிரி வச்சுக்கோங்க, பிராணாயம் பண்ணலாம். சோ யோகாங்கிறது வந்து நம்ம வாழ்க்கையோட ஒன்றி அப்படியே ஒரு பழக்கமா வரணுங்கிறது தான் என்னோட ஆசை. சோ நான் இன்னைக்கும் எனக்கு கொஞ்சம் டைம் இல்லாத போதெல்லாம் அதை மட்டும் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஆனா நீங்க அப்படியெல்லாம் செய்யாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து எனக்கு புத்தக வாசிப்பு ரொம்ப பிடிக்கும். அது வந்து நம்ம அறிவை கூர்மை பண்றதுன்னு சொல்லுவோம். என்னை பொறுத்த வரைக்கும் யோகா அப்படிங்கிறது வந்து ஒரு அங்க வாசிப்பு. அந்த வாசிப்பு வாழ்நாள் முழுக்க நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கணும், ஆரோக்கியமான வாழ்க்கைக்கும் ஒரு அழகான வாழ்க்கைக்கும். சோ எல்லாம் சொல்லுவாங்க, நீங்க வந்து எப்படி இந்த வயசுலயோ இந்த வயசுலயோ, அந்த வயசுன்றது வந்து எனக்கு சொல்றதுக்கு அவ்வளோ இஷ்டம் இல்ல. ஏஜ் is just number, அவ்வளவுதான். இப்பவும் இறங்கி உங்க கூட உங்களுக்கு சமமா ஓட சொன்னா ஓடுவேன். அது மேபி இந்த யோகா மாதிரியான ஒரு நல்ல பழக்கங்கள் வாழ்க்கையில இருக்கிறதுனாலதான். சோ நல்ல பழக்கங்கள் இங்கிருந்து ஆரம்பிச்சிருக்கு. இத எப்பவுமே வாழ்க்கை ஃபுல்லா கடை கடைப்பிடிங்க, கைவிட்டுறாதீங்க. ஏன்னா அது உங்களை கைவிடாம உங்களை காப்பாத்தும். சோ இது மட்டும் தான் எனக்கு தெரிஞ்சது. இந்த அளவுக்குலாம் என்னால ரொம்ப இம்ப்ரெசிவா பேச வரல. எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டேன். All the best. And மறுபடியும் உங்க எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். அண்ட் thanks sir, என்ன இந்த மாதிரி ஒரு பெரிய நிகழ்வுல ஒரு பார்ட்டா கலந்துக்க வச்சதுக்கு. பாருங்க, அவங்க எல்லாம் கஷ்டப்பட்டு மூணு நிமிஷம் நின்னுதான் கின்னஸ் ரெக்கார்ட்ல வந்தாங்க. நான் ஒண்ணுமே பண்ணாம இங்க மைக்க பிடிச்சிட்டு நானும் அதுல ஒரு பார்ட்டா வந்துட்டேன். Thank you.
Thank you so much.
Thank you, ma'am, for sharing your views and your personal experiences of being into yoga.